சீரியலை அடுத்த நாள் ஆர்வத்துடன் எதிர்பார்க்கிறோம். ஊருக்கு போறோம், ஊருக்கு சோறு போடும் விவசாயி விட்டு விடுகிறோம். அதே ஆர்வத்துடன் விவசாயி போற்றுவதால் நாடே நல்லா இருக்கும். திருப்பூர் முனியன் சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா. கௌதம் ஹாய்மா வாங்க கௌதம் வணக்கம். அப்போ சிக்னல் பக்கத்துல இருக்கிற கடையில் வேலை செய்தால் ரோடு கிராஸ் பண்ண ஈஸியா இருக்கும். சூப்பர் சூப்பர் அண்ணா. தளபதி அண்ணா ஹாய் சிஸ்டர், சாப்பிட்டீங்க? சாப்பிட்டேன் தீனாமா, நீங்க சாப்பிட்டீங்களா? கல்யாண சமையல் சாதம் பாடல் பாடுங்க. கண்டிப்பா தினேஷ் அண்ணா போடுறேன். சென்னை டிவிகே சகோதரரே அப்படின்னு ரசகுல்லா அப்பா சொல்லியிருக்காங்க. இன்று டியூட்டி போனீங்களா? கிளம்பி போனேன் போனேன் பொண்ணு சலீம் அப்பா புதுக்கோட்டை பாண்டியன் பாண்டியன் சொல்லியிருக்காங்க. மேரிடா அன்மேரிடா? கல்யாணம் ஆயிடுச்சு சாமி. இந்த வேகம் தான் தேவை. மிக்க நாகராஜன் மிக்க சந்தோஷம். சிவகுமார் ஹாய்மா வாங்க சிவகுமார் வணக்கம். வாங்க ஊட்டிக்கண்ணன் தங்கம் வணக்கம். அக்கா வணக்கம் ஊட்டிக்கண்ணன் வாங்க தங்கப்பா வணக்கம். பாருங்க ஒரு உங்களுக்கு புதுசா யாராவது வந்திருந்தீங்கன்னா மேல சப்ஸ்கிரைப் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக் கொடுத்துருங்க சரியா? ஆ சரி, நம்ம வந்து இன்னும் ஒரு 5 நிமிஷம் தான் கிளம்பிடலாமா? 11 மணிக்கு கிளம்பிடலாமா? இல்ல அரை மணி நேரத்துல கிளம்பிடலாமா? கண்ணன் அண்ணா வணக்கம், நலமா சாப்பிட்டீங்களா அப்படின்னு தளபதிமா சொல்லியிருக்காங்க. நாராயணா ஹாய் ஹாய் வாங்க நாராயணா வணக்கம். ஓகே குட் நைட் ஸ்வீட்டி, ரொம்ப சந்தோஷம். டேக் கேர் புன்னகை மிக்க சந்தோஷம். ஹாய் மேடம் வாங்க வணக்கம். குருநாதன் ஹாய் குருநாதன், நல்லா இருக்கீங்களா சொல்லுங்க. முத்து அண்ணா வாய்ஸ், முத்து அண்ணா வாய்ஸா? முத்து அண்ணா ஒய்ஃபா? முத்து அண்ணா ஒய்ஃபா? ஒரு பழ வியாபாரியிடம் ஒரு பெண் அது என்ன பழம் என கேட்டார். இன்னொருவர் மணி என்ன என கேட்கிறார். இரண்டிற்குமே ஒரே பதிலே சொல்கிறார் வியாபாரி. அது என்ன? ஆரஞ்சு. 6 5 கரெக்டா? அவங்கள்ட்ட வந்து இது வந்து என்ன பழம்னு கேட்குறாங்க. ஆரஞ்சு மணி வந்து 6 5 கரெக்டா? கரெக்டுன்னு தான் நினைக்கிறேன். ஓகே. மகளுக்கு இனிய இரவு வணக்கம். வாங்க சலீம் அப்பா வணக்கம். இனிய இரவு வணக்கம்ப்பா. நல்லா இருக்கீங்களாப்பா? அழகு Harini சாரி கண்ணு தெரியல. அழகு Harini தங்கத்திற்கு லைக் போட்டுவிட்டேன், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டேன், கமெண்ட் பண்ணிவிட்டேன். புதுக்கோட்டை பையன் மிக்க நன்றி அண்ணா. வாங்க உதயா தங்கம் அண்ணா வணக்கம். வணக்கம் அண்ணா. இனிய இரவு வணக்கம் தங்கப்பிள்ள. நலமா சாப்பிட்டீங்களா? வீட்டில் நலமா எல்லாம் நல்லா இருக்காங்க உதயா தங்கம் அண்ணா. நீங்க நல்லா இருக்கீங்களா? மதனி நல்லா இருக்காங்களா? சாப்பிட்டாங்களா சொல்லுங்க. லைக் போட்டாச்சு. ரொம்ப சந்தோஷம் ஊட்டிக்கான தங்கம்மா. எஸ்ஐக்கு முத்து ஹாய் வாருங்கள். எஸ்ஐக்கு முத்து வணக்கம். பூங்கொடி ஹாய்மா வாங்க பூங்கொடி வணக்கம். ஹாய், எந்த ஊர் சொல்லுங்க. அப்பா 47 லைக் போட்டு விட்டேன் மகளுக்கு மிக்க சந்தோஷம் சலீமப்பா மிக்க நன்றி. பாசமலர் உறவுகள் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம் அப்படின்னு உதயா தங்கம் அண்ணா சூப்பரா சொல்லியிருக்காங்க. உதயாமணி இந்திரா சகோ வணக்கம் அப்படின்னு சிஎஸ்என் கொடுத்துருக்காங்க. நல்லா இருக்கீங்களா? உங்க பேர் என்ன? உங்களுக்கு ஊர் என்ன? சாப்பிட்டாச்சா? என்னோட பேர் வந்து Harini அண்டுரங்கா. நான் வந்து மணப்பாறை. நான் வந்து சாப்பிட்டுட்டேன். நீங்க சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க சொல்லுங்க. புதுசா வந்திருக்கீங்க அப்படின்னா மேல சப்ஸ்கிரைப் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக் கொடுத்துருங்க. சரியா இசைக்கு முத்து அவர்களே? ஆரஞ்சு சிஎஸ் சகோ அப்படின்னு கேர்ஸ்மா சொல்லியிருக்காங்க.
சி சகோ இரவு வணக்கம், நலமா சாப்பிட்டீங்களா அப்படின்னு உதய தங்கம்னு சொல்லியிருக்காங்க. கே சகோ இரவு வணக்கம், உதய தங்கம்னு சொல்லியிருக்காங்க. ஆரஞ்சு மிக சரியான பதில், வாழ்த்துக்கள் சகோதரி, மிக்க நன்றி அண்ணா. இதுதான் ஒண்ணே ஒன்று கரெக்டாக சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். சூப்பர். ரமேஷ் ஹாய்மா, வாங்க ரமேஷ் வணக்கம். ஊட்டி கண்ணன் சகோ இரவு வணக்கம், உதயா தங்கம்னு சொல்லியிருக்காங்க. பாசமலர் குடும்பத்தில் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம் கேஸ்மா சொல்லியிருக்காங்க. நேரலை செயலாளருக்கு இனிய இரவு வணக்கம், சாப்பிட்டீங்களா ப்ரோ அப்படி கேட்டிருக்காங்க தளபதி அண்ணா. கேஆர் சகோ அருமை சிஎஸ் என்ன சொல்லியிருக்காங்க. அழகிய பிரம்மனிடம் மனு கொடுக்க போயிருந்தேன், நீ தோழியாக வேண்டும் என்று. அப்படியா, மிக்க நன்றி தோழரே, மிக்க மிக்க சந்தோஷம் தோழரே. சிஎஸ் சகோ வணக்கம், கேஎஸ்மா சொல்லியிருக்காங்க. வாங்க துணிவே துணை ஹாய், இனிய இரவு வணக்கம் அக்கா, இனிய இரவு வணக்கம் தங்கம், நல்லா இருக்கியா? live வந்து ரொம்ப நாளாக ரொம்ப மாசம் ஆக போகிறது, ஏன் வர்றதில்ல? ஹாய் பியூட்டி ஹாய், வாங்க சங்கர் சேகர் சாரி சேகர் ராஜசேகர் ஹாய்மா, எந்த ஊர் சொல்லுங்க, நல்லா இருக்கீங்களா சொல்லுங்க. உதயமீன் சகோ வணக்கம், கேஸ்மா சொல்லியிருக்காங்க. எனக்கு அப்படியே தலை வலி அப்படி வலிக்குது, வின்னு வின்னு வின்னுன்னு அவ்வளோ தலை வலிக்கு போட்டுட்டு இருக்கு. எனக்கு வந்து வாட்ச் ஹவர்ஸ் வந்து 2 நாளாக குறைஞ்சிருச்சு. நீங்கள் சொன்ன மாதிரி நான் பண்ணிட்டேன், சொத்தை பண்ணிட்டேன், கொடுத்துட்டேன். அப்புறம் நல்லா என்னது மாதிரி நான் சொத்தை பண்ணிட்டேன், கொடுத்துட்டேன், அப்புறம் நல்லா என்ன சொல்லியிருக்கீங்க எசைக்கு முத்து அவர்களே? ட்ரெஸ்ஸு சூப்பர், மிக்க சந்தோஷம், வளத்துடன் வாழ்க. கேஆர்சி சன்னுக்கு வணக்கம். சாப்பிட்டியா செல்லம், என்ன ஸ்பெஷல் சொல்லியிருக்காங்க. அப்புறம் என்ன சொல்லியிருக்கீங்க எசைக்கு முத்து தோழரே? 20 கோடி நிலவுகள் கோடி பெண்மையானதோ.